கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் அதிகமாக தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தர் உங்களுக்காக என்ன வார்த்தை சொல்கிறார் என்று பார்ப்போம். நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். உபாகமம் 28:6. அவர் சொல்லுகிறார், நீ எங்கு சென்றாலும் நீ வந்தாலும் போனாலும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். ஏனென்றால் அவர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். உனக்கு ஒரு குறை இருக்காது. ஏனென்றால் நீங்கள் அவருடைய குழந்தை. உங்களுக்கு எந்த ஒரு குறைவில்லாமல் அவர் உங்களை எப்பொழுதும் ஆசீர்வதித்து எல்லா தேவைகளையும் அவருடைய பூர்ண ஐஸ்வர்யத்தினால் உங்களை நிரப்பி உங்களுக்கு ஒரு குறைவில்லாமல் எப்பொழுதும் உங்களை ஆசீர்வதிப்பதே அவருடைய நோக்கம். ஆகையால் நீங்கள் எந்த விதத்திலும் கலங்காதீர்கள். கர்த்தர் உங்களை போகும்போதும் வரும்போதும் உங்களை ஆசீர்வாதமாய் வைக்கப் போகிறார். ஆகையால் இன்று முதல் நீங்கள் இந்த வார்த்தைகளை பற்றி கொண்டு, என் கர்த்தர் என்னோடு கூட இருந்து என்னை வருகையிலும் போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன் நான், ஏனென்றால் அவர் என்னை அவருடைய குழந்தை நான், ஆகையால் எனக்கு ஒரு குறைவு இருக்காது என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரி வார்த்தைகளை நீங்கள் கேட்டு கர்த்தருக்குள்ளே இருந்து ஒவ்வொரு நாளும் மனதை தினமாக பலப்படுத்தி நீங்கள் வைத்துக்கொள்ள வேண்டும். அதனால் தான் சொல்கிறேன், கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்று. இந்த மாதிரி வார்த்தைகளை தினமும் உங்களோடு வந்து இருந்து இந்த வார்த்தையை நீங்கள் கேட்கும் பொழுது உங்களுடைய மனம் இன்னும் அதிகமாக பலப்பெற்று உங்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு குறைவில்லாமல் நீங்கள் வாழ்வீர்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார்.